பண்ணல. சரி, சரி.
<unintelligible> ஆ.
அது போயிட்டு போகுது விடுங்க. ரெக்கார்டே பண்ண என்னடா ஏன்டா ரெக்கார்டை இவ்வளவு விஷயம் பேசியிருக்க ரெக்கார்ட் பண்ணல. போச்சு. இப்பதான் பார்த்தேன் என்னடா ரெக்கார்டே பண்ணல அப்படின்னு. எவ்வளவு விஷயம் இந்த ரெக்கார்டு வந்து உங்களுக்கும் அப்ப இப்ப நம்ம பேசியிருக்கோம் இல்லையா? போன்ல பேசினா மறந்துடும், போன்ல பேசினா மறந்துடும். இப்ப ரெக்கார்ட் ரெக்கார்ட் பண்ணி அனுப்பிச்சு எப்பவுமே நீங்க பார்க்கலாம்ல.
மறந்துரும். ஆமா, ஆமா. உண்மதான், உண்மதான், உண்மதான்.
இந்த வாய்ப்புல யா இந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்த அப்புறம் முட்டாளாயிருவோம் நம்ம. என்னது, எழுதி வைக்கவும் தெரியாது, அஹ் பேசவும் தெரியாது, எழுத வைக்கவும் தெரியாது, பேசவும் தெரியாது, படிக்கவும் தெரியாது.
அதான்.
இந்த மாதிரி இருக்கிறப்போ வீடியோ பார்த்துட்டா கு- சினிமா பார்க்குற மாதிரி அப்படியே ம- ஆமா, எழுத படிக்க தெரியாதவன் சினிமா பார்த்து மொழிக்கு சினிமா பார்த்து அஹ், கத்துக்கிட்டவங்களா இருக்கிறான்.
ஆமா. <unintelligible>
சினிமா பார்த்து காதுல கேட்டு இசை பாடுறவங்களா இருக்கான் இல்லையா? காதுல கேட்டு இசை மேதையானவங்களா இருக்கான். இசை பள்ளிக்கூடத்துக்கு போயிருக்கவே மாட்டான். காதுல கேட்டு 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 இசை ஞானம் பெற்றவங்களா இருக்காங்க.
மலேசியால ஒரு கண்ணு தெரியாது கண்ணு தெரியாது படிப்பாரு நல்லா.
ம் ம்.
இசைய கேட்டு கேட்டு பாட்டு படிப்பாரு.
ஏங்க அ- அந்த காலத்து இசை இசை கலைஞர்களுக்கு க- பீத்தோவன் ஒரு இசை கலைஞன் இருந்தான்.
அதே மாரி.
ஏதோ இந்தியாவில நாட்டை சேர்ந்தவன் நினைக்கிறேன். பீத்தோ யாராரோ சொல்லுவாங்க. அதான் திருவள்ளுவர் அதான் சொல்லுவாரு, அந்த புலன்கள் இல்லாட்டியும் பரவாயில்ல, அறிவும் முயற்சியும் இருந்தால் அனைத்தும் கற்றுக்கொள்ளலாம்னு எழுதுவார். அறிவும் முயற்சியும் விதியை கேள்வி கேட்டலும். அறி அறிவும் முயற்சியும் விதியை கேள்வி கேட்கறது. எது கேட்கறது? விதியவே கே விதிக்கு விதிக்கு இன்னொரு பேரு தெய்வம்னு பேரு.
<unintelligible>
விதிக்கு இன்னொரு பெயர் தெய்வம்னு பேரு.
ம். தெய்வம்.
ம், இப்படிலாம் இருக்கு. தெய்வம்னா இவரு ஏதோ அஹ், க- ப- ஏதோ ஒரு மாலை போட்டுட்டு மேல வந்து அஹ், சிகப்பு குங்குமம் வச்சுக்கிட்டு அப்படிங்கறதெல்லாம் தெய்வம்னா விதி. தெய்வம் அப்படி ஒரு அர்த்தம் இருக்கு.
ம்.
அப்படிலாம் நீ பொருள் எடுக்கணும், அப்படிலாம் நீ பொருள் எடுக்கணும்.
ஆமாமாமா.
ஆஹ் அது பண்பு. அந்த அந்த பண்பு அந்த சொல்றான் இல்லையா, அஹ், ஊழையும் உப்பக்கம் காண்பார். ஊழுன்னா விதிம்பாரு. ஊழையும் உப்பக்கம் காண்பார். தொடர்ந்து முயற்சி செய்யறவங்க விதியை வெல்லலாம். அதாவது விதியினுடைய போக்கை புரிந்து கொள்ளலாம். விதியின் போக்கை புரிந்து கொண்டு நீ மாத்திக்கலாம்.
ஆமாமாமா.
விதியின் போக்கை புரிவதற்கு தொடர்ந்து நீங்க முயற்சி பண்ணணும். தொடர்ந்து.
முயற்சி பண்ணணும்.
ஆனா நீங்க என்ன பண்றீங்க? பசிக்குதுன்னா இட்லி தோசைக்கு போயிடுறீங்க. அது அடிப்படையிலே தப்பு.
ஆமா.
அது வந்து சூழ்ச்சியில வேலை பாக்குறீங்க. அது உங்களுக்கு சாவடிக்குது. அப்ப
அது கொஞ்ச நேரம் தானே தாங்க பண்ணுது. கொஞ்ச நேரம் தான் தாங்க பண்ணுது. அப்புறம் திருப்பி வந்துருதே பசி.
ஆஹ் ஆனா தண்ணி அடி தண்ணி குடிச்சிட்டே பாருங்க, ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியம் கிடைக்கும். பசி வந்து கவலைப்பட தேவையில்லை. பசி வந்துங்கிறது ஒரு தேவையே கட்டுறது. பசி பத்தி கவலைப்படவே தேவையில்லை. பசிங்கிறது பல கோடி ஆண்டு இருக்கிற ஒரு சாதாரண பிரச்சனை.
அதான், அதான்.
அது புற்று பசிங்கிறது புற்றுநோய் கிடையாது. பசிங்கிறது
அ. புற்றுநோய் இல்ல.
அப்புறம் என்ன? பசிங்கிறது புற்றுநோயே கிடையாது. யார் பசிநோய் புற்றுநோய்? பசிச்சு எவன் செத்து இருக்கிறான்? எவனும் செத்த தின்னு செத்தவன் தான் இருக்கான். அது மாதிரி பசிச்சு செத்தவன் எவனுமே கிடையாது. அப்ப பசியை கண்டு பயப்படக்கூடாது. அந்த பசி பசியாக வயிறு. அதனால வள்ளலார் வந்து பசி திருன்னு எழுதிட்டு போனாரு.
ஆ பசித்திருங்க.
ஏன் பசித்தன்னு எழுதினாரு? பசினே வேற ஏதோ பேசிட்டாங்க. அது ஏற்கனவே இருந்துட்டு போடாங்க. அப்ப உலகத்துக்கு ஒரே பிரச்சனை பசி தான். உலகத்துக்கு ஒரே பிரச்சனை பசி. பசிக்கு வெவ்வேறு காரணம். பசிக்கு ஐஸ்கிரீம் திங்கிறவன் பிரியாணி திங்கிறவங்களா இருக்கிறாங்க. இது என்ன கொடுமையா இருக்குது? ஆ?
ஆமா.
அப்ப இவன் இந்த பசிக்கு என்ன வேணாலும் திங்கலன்னு ஆயிப்போச்சு. அது வியாபாரம். என்னது அவன் பயன்படுத்திக்கிட்டான். முந்தியெல்லாம் நூறு வருஷத்துக்கு முன்னாடி கடையே கிடையாது. இப்ப எங்க பார்த்தாலும் கடை வந்துருச்சு. முந்த- நூறு வருஷத்துக்கு முன்னாடி எங்க கடை இருந்தது?
ஆமாங்க.
கடையே கிடையாது. கடையை கண்டுபிடிச்சு அவன அவனுடைய அவனுடைய ஆசையை பார்த்துட்டான். அவன் ஆசையை பார்த்து அதை தொழிலா கொண்டு வந்துட்டான். எவனை பார்த்தாலும் சமையல் கடை தான்.
ஆமாமா. உண்மதான்.
எங்க பார்த்தாலும் தடி குழந்தை சமையல் கடை தான். தமிழ் வீதிக்கு வீதி சமையல் கடை. அப்ப நாசமா போகுமா இல்லையா?
வீட்டு முன்னுக்கே கொண்டாந்து விக்கிறானுங்களே.
ஆ.
வீட்டு முன்னுக்கு மோட்டர் போய்க்கிட்டே இருக்கும். இடியாப்பம் அது இதுன்னு.
ஆ. ஆமா.
வைக்கிறேன், பர்கரு, பாவு, சீன பாவு கொண்டு.
ஆமா. ஆ, அது வேற வந்துகிட்டே இருக்கும். இ- அது அ- அந்த காலத்திலேயே, அந்த காலத்துல புராண காலத்திலேயே ஏ அஹ், புட்டு வித்தான் அஹ், ஈச சிவன் வந்து புட்டு வித்தான் கதை வருது அந்த காலத்திலேயே.
<chuckles>
பிட்டுக்கு மண் சுமந்தான், பிட்டு பிட்டுக்கு மண் சுமந்தான், அஹ் கடவுளே புட்டு வித்தான் அப்படின்னு வருது. பிட்டுக்கு மண் சுமந்தான் அப்படின்னு ஒரு அடி ஒரு பெரம்படி பட்டதென்னை அஹ் பேசியன்னு ஒரு பாட்டே வருமே. இது திருவிளையாடல் வந்து ஒரு பாட்டே வரும். சிவன் பிரான் வந்து சிவ சிவனா சிவன்கிற ஒரு முறை கடவுள் வந்து அஹ், கூடிக்கு வேலை செய்யறப்ப பிட்டுக்கு கு- அப்ப வந்து என்ன கூடிக்கு வந்து பிட்டு, அப்ப வந்து கூலி வேலை செஞ்சா நெல் கொடுக்குற மாதிரி, கூலி வேலை செஞ்சா பொருள் கொடுக்குற மாதிரி, இவருக்கு கூலி வேலை செஞ்சா புட்டு கிடைக்கும், ஆகாரம் உணவு கிடைக்கும். அப்படி எல்லாம் அப்படிலாம் கதை இருக்கு. ஆக இந்த உணவுங்கிற பழக்கம் எப்ப வந்ததுன்னு கேட்டீங்கன்னா, இந்த போதைப் பொருளை வந்து சேர்ந்துருது.
ம்.
அதுல மருத்துவம் வரவே வராது. மருத்துவங்கிறது இப்ப இப்ப ஒண்ணும் இல்லை, ஒரு கடுமையான புற்றுநோய் வந்துட்டா கடுமையான பொருட்செலவு ஏற்படுகிறது. கடுமையான ட்ரீட்மெண்ட் உள்ள உள்படுத்துறாங்க. கடுமையான ரேடியம் வைக்க வேண்டியதே பயங்கரமா இருக்கும். என்னது கொடுமையான வைத்தியம் அது. அப்படியே முடியெல்லாம் உ- அப்படியே கொ- முடி அப்படியே மொட்டையாயிரும். அப்ப ஒரே நாள்ல முடி மொட்டையாயிரும் ஒரே நாள்ல.
முட்டி முட்டி ஆயிரும்.
அப்பெல்லாம் நீங்க பயப்படல.
அதான்.
அப்பெல்லாம் நீங்க இப்ப புற்றுநோயாளி பாருங்க, எவனா புற்றுநோயை பார்க்கணும் அழகாவா இருப்பான்? புற்றுநோயாளி போய் பாருங்க எப்படி இருக்கிறான்
உண்மதான்.
புற்றுநோயாளி பாருங்க. அப்ப வந்து நீங்க கருணை காட்டல. உங்க அதுதான் அவனுக்கு வந்தா தான் தெரியுது. அவனுக்கு வந்தா தான் தலைவலியும் காய்ச்சலும் தனக்கு வந்தா, இப்ப எனக்கு வந்தா தானே உங்களை இப்ப இப்ப எனக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தா எனக்கு வந்தா தான் உணர முடியும். நீங்க வந்து சொல்றது என்ன பண்ணாலும் இந்த தத்துவ ரீதியாக அஹ், என்னன்னா ஒரு பிலாசபி, ஒரு தத்துவ ரீதியாக இப்படி இப்படின்னு புரிஞ்சுக்கலாமே தவிர உங்கள் வெளி என்னால் புரிந்து கொள்ளவே முடியாது.
ஆமா.
ஆனால் அப்படித்தான் இருக்கு, நல்லா புரிஞ்சுக்கலாம், அப்படித்தான் இருக்கும், அப்படித்தான் இருக்கும், அது அப்படித்தான் பண்ணும் அப்படின்னு சொல்றேன்.
உண்மதான்.
அப்ப எனக்கு வந்து நோய் இருந்தா இப்படி ஆடிட்டே இருப்பேன் நான். அப்ப எப்படி நான் தியானம் பண்றது?
ம்.
தியானத்துக்கு வந்து எந்த எந்த மலம் இருக்கக்கூடாது, சலம் இருக்கக்கூடாது, பசி இருக்கக்கூடாது, எதுவுமே இருக்கக்கூடாது.
ம்.
ஒ- ஒரு வாரம் உள்ள உட்கார்ந்தாலும் கூட, ஒரு வாரம் நான் ஒரு குகையில உட்கார்ந்திருந்தாவோ ஒரு அறையில இருந்தாலும் கூட என் உடம்பு ஒண்ணுமே ஆகக்கூடாது. என்னது?
ஒண்ணுமே ஆகக்கூடாது.
அதுதான் அதுதான் காயகல்பம்னு பேரு. அதை நோக்கித்தான் நகர்றோம்.
ம்.
இதுவே ஏழாம் அறிவு. அப்ப நமக்கு சக்தி எங்கிருந்து வருகிறது? நமக்கு க- சக்தி வந்து அணுவிலிருந்து எடுத்துக்கிறோம். காத்திலிருந்து வரக்கூடிய அணு, நைட்ரஜன் நைட்ரஜன் இருக்கிற அணு, ஆக்சிஜன் இருக்கிற அணு, அதுவா நம்மளை சுத்தி இருக்கு. நம்ம சுத்தி ஒய்ஃபை ஓடிட்டே இருக்கு. நம்மளை சுத்தி மின் எலக்ட்ரோ மேக்னெட், அதுக்கு ஒரு ச- அதுக்கு மைக்ரோவேவ்.
ஆமா.
என்னது மைக்ரோவேவ்? மைக்ரோவேவ் ஓடிக்கிட்டே இருக்கும். உள்ளேயும் ஓடிட்டு இருக்குது. மைக்ரோவேவ் பயங்கர ஃபீஸ் ஓடிக்கிட்டே இருக்கு. நமக்கு தெரியல, நம்ம புரிந்து கொள்ள முடியாது. அதுல அதுல ஃபோர் டி, நமக்கு த்ரீ டி மட்டும்தான் பார்க்க முடியும். த்ரீ டி மட்டும்தான், த்ரீ டி த்ரீ டைமென்ஷன் தான் பார்க்கும்.
ஆமாமா. ம்.
நம்ம நம்மளுடைய கண்ணு டென்சிட்டி அதிகம். அடர்த்தியா இருந்தா பார்க்க முடியாது. அடர்த்தியா இருந்தா
பார்க்க முடியாது.
ஆஹ் நம்ம கண்ணு அடர்த்தி அதிகம். நமக்கு அதெல்லாம் கிடையாது. நம்ம எக்ஸ்ரே எக்ஸ்ரே பார்க்காது. சில விலங்குகள் பார்க்கிற சில விலங்குகளுக்கு பார்க்கிற திறமைன்னு கூட நமக்கு கிடையாது. சில விலங்குகளுக்கு வந்து பயங்கரமான திறமையெல்லாம் இருக்கும். அந்த திறமையில் நமக்கு கிடையாது. புரியுதா? வவாலுக்கு இருக்கிற திறமை மனிதனுக்கு கிடையாது.
ஓ! ஓகே.
வவாலுக்கு இருக்கிற திறமை
நம்ம மனிதனே இல்ல.
அது குகையில குகைக்குள்ள இருட்டுல பயங்கர வேகமா பறக்கும். நீ பறப்பியா? இருட்டுக்குள்ள பயங்கர வேகத்துல பறக்கும். அதெல்லாம் வந்து டெலிபதி, அதுல எக்ஸ்ரே, அதாவது வேவ்ஸ் மைக்ரோவேவ் அடிச்சு திருப்பி ரிட்டன் ரிட்டர்ன் வாங்கிட்டே இருக்கும். அப்படியே அது இருட்டுல ஒண்ணுமே தெரியாது. அது அந்த சிக்னல் அனுப்பிச்சிட்டே இருக்கும். சிக்னல் அடிச்சு ரிட்டர்ன் ஆகி வந்துகிட்டே இருக்கும்.
அடிச்சுக்கிட்டே இருக்கும்.
ஆமா, அந்த பாறையில போய் பட்டு பட்டு வி- வினாடியில மூணு லட்சம் கிலோமீட்டர் வேகத்துல போய் திரும்பி வரும். அப்படியே போய் போய் திரும்பி வரும். அதுல டக்கு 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 டக்குன்னு போயிட்டே இருக்குமே. லட்சக்கணக்குல பறக்குமே. ஒண்ணுக்கு ஒண்ணு முட்டாது. அப்படியே ஒண்ணுக்கு ஒண்ணு முட்டாம பறக்கும். பறவைகள்லாம் பாருங்க, அப்படியே கூட்டமா பறக்கும். அப்படியே அழகா இருக்கு, மேகம் மாதிரி போகும். ஒண்ணு ஒண்ணு இடிச்சுக்காது.
மேகம் மாரி.
ஒண்ணு, ஆமா, ஒண்ணு ஒண்ணு இடிச்சு கீழே விழுகாதே. இங்க விமானம் ரெண்டு மோதிச்சுன்னா கீழே விழுந்துருது. விமானம் ரெண்டு மோதிச்சுன்னா கீழே விழுந்துருது. அது பாருங்க, முட்டாமே அப்படியே போயிட்டு அருமையா இருக்கும். எப்படி அதெல்லாம்? அதுல ஹார்மோனிக் எஃபெக்ட், ஹார்மோனிக் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. ஹார்மோனிக் எஃபெக்ட், ஹார்மோன் சொல்ல முடியல. டைம் சரி கம்ம பதனி பாடுறோம். அதே மாதிரி தான் ஒரு குருவி அசைஞ்சிச்சுன்னா அத்தனை குருவி ஒரே மாதிரி அசையும். என்னது? ஒரு குருவி இப்படி திரும்பிச்சுன்னா ஒரே அங்க அங்க கருடன் வருதுன்னு வச்சுக்கோங்க. கருடன் அப்படியே அடிக்க வரும், சாகடிக்கு வந்ததுன்னா ஒண்ணு டர்ன் ஆச்சுன்னா அந்த ஒரு லட்சம் குருவி அப்படியே டர்ன் ஆகும்.
ஓ! ஓகே.
இந்த காந்த துகள் மாதிரி, காந்த துகள் பார்த்தீங்கன்னா மேல பேப்பர் கடையில கீழே இப்படி காந்தத்தை வச்சு பாருங்க, எல்லாம் ஒரே டைரக்ஷன்ல திரும்பும். காந்தம் எப்படி திரும்புதோ சட்டார்னு ஒரே பக்கம் திரும்பும். அதுதான் அதுதான் ஸ்பின்னிங், ஸ்பின் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. ஸ்பின்னும்பாங்க, ஸ்பின் எஃபெக்ட். அதுதான் இந்த அதுல எல்லாம் இந்த உடம்பு இயங்குது, அப்படித்தான் போகுது.
ம்.
அதனால வந்து அந்த இரவு நேரத்தில் அந்த எதுக்கு தண்ணீரை வந்து ஆஹ், தண்ணீரை குடிக்கிறது குறைச்சிக்கணும்னா இரவு நேரத்தில் தூக்கம் கலைஞ்சு போயிருங்கிறதுக்காக தான். அதுக்காக குடிச்சா தப்பெல்லாம் வராது. குடிச்சா இந்த சைடு தண்ணீர் தானே, அதான் அந்த வாயில எச்ச வர்றது, அதை கழுவுறது, இதெல்லாம் பண்ணிக்கலாம்.
தப்பு இல்ல.
அஹ் அப்ப ஏதாவது ஒரு பிரச்சனையா இருந்தா, தொண்டையில கசப்பா இருந்ததுன்னா உடனே எலுமிச்சை பழத்தை எப்பவுமே ரெண்டு மூணு எலுமிச்சை பழம் இருப்பு இருக்கணும். எப்பவுமே ரெண்டு மூணு எலுமிச்சை பழம் இருப்பு இருக்கணும்.
ஓகே. இருக்கு. வச்சிருக்கேன், வச்சிருக்கேன்.
எலுமிச்சம்பழம் இருக்கணும். அ- அடிப்படை உணவெல்லாம் அனுப்பிச்சிருக்கும் பாருங்க, போட்டிருப்பானே டெலிகிராம் அனுப்பிச்சது இல்லையா? வீடியோவே பண்ணியிருப்பேன். இந்த முந்திரி பருப்பு, திராட்சை, அது இது எல்லாம் வச்சிருந்தேனேப்பா.
ஆ.
பழம் இந்த வீடியோ அனுப்பிச்சிருந்தேனே.
ஆமாமா. வச்சிருந்தேன், வச்சிருந்தேன்.
ஆ, அதெல்லாம் மனசுல ஏதோ இருக்கிறத வச்சுக்க வேண்டியதுதான். எலுமிச்சம்பழம் இருக்கலாம், கரும்பு சக்கரை இருக்கலாம், நாட்டு சக்கரை இருக்கலாம், அவுள் கச்சாயம் இருக்கணும், வெங்காயம், தக்காளி, பீட்ரூட், இந்த மூணு இருந்தாவே போதும்.
ம்.
இந்த ஆரோக்கியத்தை வர வச்சிடலாம். நமக்கு உணவுங்கிறது பெருசா தேவையில்லையே. நம்ம உணவு ப- உணவு தின்னு தான் எல்லாம் வாங்கியிருக்கோம். நம்ம சுத்தப்படுத்துறதுக்கு தான் நம்ம பயன்படுத்துறோம். அதான் விஷயமே.
ஆமாமா.
வேற தைரியம் இருந்தா வெறும் வெறும் பேரிச்சம்பழத்தையும் வெல்லத்தையும் தண்ணியை வச்சு நோயை குணமாக்கிடுவேன். இதெல்லாம் என்ன, எதுவுமே இல்லாம தண்ணீர் பேரிச்சம்பழம் இருந்தா போதும். அதை வச்சு அது ஒரு இனிமே கேன், இனிமே கேன் அது நீங்களே செஞ்சுக்கலாம். இனிமே கேன் நாளைக்கு செஞ்சிருங்க, அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. அப்
சொல்லிட்டேன், சொல்லிட்டேன். அப்பயே சொல்லிட்டேன்.
சும்மா ஒரு லிட்டர் பாட்டில் இருந்தா போதும். என்ன, ஒரு லிட்டர் பாட்டில் ஒரு ஆறு அடி டியூப், அவ்வளவுதான், ஒட்ட வச்சிடலாம். அரை மணி நேரத்துல செஞ்சிடலாம். வெறும் அரை மணி நேரம். எப்படி செய்யறேன்னு சொல்லிட்டு ஒரு லிட்டர் பாட்டில் பழைய ஒரு லிட்டர் ஒரு கெட்டி பாட்டிலா, ஒரு லிட்டர் பாட்டில் கெட்டி பாட்டிலா இருக்கணும். ஒரு லிட்டர் பாட்டில் கெட்டி பாட்டில், பிளாஸ்டிக் பாட்டில்.
ஆ.
லேசான பாட்டில் சடக்குன்னு உடஞ்சிரும். லேசான பாட்டில் இருக்கு இல்லையா, அந்த கொஞ்சம் கெட்டி பாட்டிலா இருக்கணும்.
முடிஞ்சிரும்.
கொஞ்சம் ஆ, ஆ, கெட்டி பாட்டில் இருந்ததுன்னா நல்லா ஒட்டிக்கும்.
<unintelligible>
எம்சிஎல் வாங்கி ஒட்டி விட்டுறலாம். எம்சிஎல் வாங்கி ஒட்டி விட்டோம்னா அப்படி இப்படி எம்சிஎலுக்கு ரெண்டு கம் இருக்கும், ரெண்டு போட்டு பணிஞ்சு ஒட்டிக்கும், ஒட்டிக்கலாம், அவ்வளவுதான். அது வந்து தினம் பயன்படுத்தணும் அவசியம் இல்லை. ரெண்டு நாளைக்கு ஒருக்கா, மூணு நாளைக்கு ஒருக்கா பயன்படுத்த. உங்களுக்கு கஷ்டமா இருக்குது, வ- வயித்துல காத்து பிரி, மலை வாயில காத்து பிரிக்குது, மலை வாயில அன ஆ, கஷ்டமா இருக்கு, வயிறு உப்புசமா இருக்கு, சிறுநீர் போறது கஷ்டமா இருக்குதுன்னா சி- நீங்க ம, அந்த ஆசனத்துல நீங்க வந்து தண்ணி செலுத்தும் பொழுது சிறுநீர்னு நல்லா பிரியும்.
ஆமா.
அப்போ அப்படியே வெயிட் குறையும். அந்த மூச்சு வாங்குறது அப்படியே குறையும்.
ஓ!
மூச்சு வாங்குறது.
அப்படியே குறையும்.
உம்
ஆமா க
இந்த கழிவுகள் உள்ள வந்துட்டு வெளியே போகலன்னு சி- சிரமம் உண்டாகும்.
ஆமா, ஆமா. அதுதான் அதுதான் தோத்துறது வந்து.
ஒண்ணு இல்ல. ஆஹ் நீங்க சிறுநீர் எவ்வளவு நேரம் அடக்க முடியுங்க? சிறுநீர் அடக்க, சிறுநீர் வந்து தேங்கிருச்சுன்னா மனிதன் வந்து ஆத்திரம் வந்துடும். அட்டே கோபம் வரும்.
ம்.
ஆ ஓ எங்க எங்க ஒண்ணுக்கு எங்கன்னு கேட்பான். அவ்வளவுதான். சிறுநீர் பிரியலன்னா அவ்வளவுதான், அது வெளியே போயே ஆகணும். ஆத்திரத்தை அடக்கினாலும் மூத்திரத்தை சொல்றாங்களே, ஆத்திரத்தை அடக்கினாலும் மூத்திரத்தை அடக்க முடியாதுங்கிறேன் இல்லையா?
<laughs>
அது பிச்சுட்டு போக பார்க்கும். இது எவ்வளவு பெரிய விஞ்ஞானம் இருக்கு நம்ம உடம்புல. கோடிக்கணக்கான ரகசியம் இருக்குது. நம்ம பேசுறது கடுகளவு தான் பேசுறோம். நம்ம பேசுறது
கடுகுல இருப்பேன்.
கடுகளவு தான்.
கடுகு.
கடுகளவு, கடுவில் பாதி தான். கோடிக்கணக்கு, ஒரு லட்சம் கோடி கடுகு, ஒரு லட்சம் கோடி கடுகு இருக்குது. நம்ம ஒரு கோடி, இந்த ஒரு கடுகுலயே அவ்வளவு விஷயம் இருக்கு. அதான் பிரா- சொல்லுவாங்க, நீங்க வந்து உடம்பை புரிந்து கொள்வது சாதாரண விஷயமா? வெள்ளைக்கார தோத்து வெள்ளைக்கார சொல்றானே, இந்த அங்க உடம்பை எங்களால் புரிந்து கொள்ளவே முடியலங்க. நமக்கு அப்படி புரியுமாங்க கேட்கிறேன். இயற்கைக்கு தான் தெரியும். அந்த இயற்கையை உணர்ந்து தான் நம்ம நடக்கணும். அதுக்கு ஒண்ணே ஒண்ணு, பசி தாகத்தை கட்டுப்படுத்துறது தான். பசி தாகத்தை கட்டுப்படுத்திட்டீங்கன்னா இயற்கை உன்னை கூட்டிட்டு போகும். இயற்கை
நீ கூட்டிட்டு போ.
உன்னை சாவ வைக்கிறதா அல்லது ஒன்று அது சாவ ரெண்டா பிரிச்சிடும். நீ நோவுல சாக போறியா, நீ விருப்பப்படி சாகுறியா, அந்த கேள்வி கேட்கும்.
ம்.
நீ விரும்பியவாறு திங்கிறையே, விரும்பியவாறு சாகுவியான்னு கேட்போம். அதெல்லாம் கேட்கும். நீ விரும்பியவாறு திங்கிற, அஹ், சாவு வந்துருது. நீ வந்து அஹ், நீ சாவை விரும்பினால் அது எப்படி சாக வேண்டும் அது சொல்லி கொடுக்கும். இப்ப நீங்க யாரும் சாவை ஏத்துக்கிறது இல்லை, ஐயோ ஐயோ ஐயோன்னு கத்துறீங்க. ஆனால் நீ சாவை விரு விரும்புகிறாயா, அதற்கான வாழ்க்கை முறை இருக்குது. என்னது?
அதுக்கான வாழ்க்கை இருக்கு.
அப்படியே நூறாண்டு ஆரோக்கியமா வாழ்ந்து காட்டு, குறைஞ்சபட்சம் நூறாண்டு வாழ்ந்து காட்டு,
ஆமாமா.
அடுத்தவனுடைய உதவி இல்லாமல், அடுத்தவனுடைய,
உதவி இல்லாம.
அதுதான் வாழ்க்கை. சும்மா ஆஹ், கட்டில படுத்துக்கிட்டு ஐம்பது வருஷத்தை பிடிச்சி சித்திரவதை பண்ணி என்ன ஆகாது? பேழருக்கு மல்றக்கு எல்லாரும் பத்து பேர் இருந்தா அவனை சித்திரவதை பண்ணி சீரழிச்சு குடும்பத்தை நாசம் பண்ணி சித்திரவதை பண்ணி அப்படி அது வாழ்க்கையை கிடையாது, செத்து போயிடலாம். அதுக்கு பேசாம
செத்து போயிடலாம். உண்மதான், உண்மதான்.
அடுத்தவனுக்கு தொந்தரவு கொடுக்கறது எப்படி?
போயிடலாம்.
அடுத்தவனுக்கு தொந்தரவு, உன்னைய காப்பாத்தி அவங்க என்ன பண்ண போறாங்க?
ஆமாமா.
அப்ப உங்களுக்கு வர்ற பிரச்சனை அவங்களுக்கு வருமே இல்லையா? உங்களுக்கு வர்ற பிரச்சனை அவங்களுக்கு வருமே இல்லையா? அப்புறம் அவங்கள யாரு காப்பாத்த போறாங்க? அப்ப இந்த பிரச்சனையை எப்படி தீ அதாவது தன் நோய்க்கு தானே மருந்து, தன் நோய்க்கு.
தானே மருந்து.
ஆமாங்க. உங்களுக்கு வேணும்னா உங்களுக்கு வேணும்னா என்ன பண்றீங்க? உங்களுக்கு கை கடிகாரம் வேணுமா நீங்க வாங்கிக்கிறீங்க, செருப்பு வேணும்னா வாங்கிக்கிறீங்க, உங்களுக்கு என்னென்ன பொருள் வேணுமோ நீங்க தேர்ந்தெடுக்கிறீங்க. அதே மாதிரி ஆரோக்கியம் நீங்க தான் தேர்ந்தெடுக்கணும்.
அதேதான் நான் சொல்ட்டேன்.
ஆஹ் உங்க மன திருப்திக்கு ஒரு சட்டை வாங்கினா கூட உங்களுக்கு பெருமையா வாங்கிக்கிறீங்க, வேட்டி வாங்கினா எல்லா பொருளுமே நீங்க தேர்ந்தெடுக்கும் பொழுது ஆரோக்கியத்தை மட்டும் நீ நீங்களே தேர்ந்தெடுக்க கூடாதுதான் கேள்வி.
உண்மதான்.
ஆகாரத்தை நீங்கள் தான் அடுத்தவங்க உங்க ஆகாரத்தை அடுத்தவங்களுக்கு கொடுக்க கூடாது. நீங்க என்ன சாப்பிட வேண்டும் என்பது நீங்கள் தான் முடிவு செய்யுமே தவிர உங்கள் நீ அப்ப நீங்க என்ன பண்றீங்க? விருப்பப்படி எங்கேயோ போறீங்க. எவனும் அவன் தீர்மானிக்கிறான், உங்க ஆரோக்கியத்துக்காக அவன் தீர்மானிக்கலாம். அவன் பிசினஸ்க்காக தயாரிச்சு வச்சிருக்கிறான். என்னது?
ஆமா. பிசினஸ் வியாபாரத்துக்காக.
ஆமா, பிசினஸ்க்காக அவன் நல்லா நல்லா ருசியா இருக்குன்னு தின்னு போட்டு வந்து கடைசியில் கிட்னி ஃபெயிலியர்னு செத்து போயிடுற நீ. ஆ? நல்ல ருசியா கொடுக்குறான், கிட்னி ஃபெயிலியர் ஆகி போய் செத்து போயிடுறேன். கடையில தின்னு எத்தனை பேர் வந்து மாறப்பட்டு எத்தனை பேர் செத்து போறீங்க? ஆ? கடை உணவு தாங்க ஆளை கொல்லுது. ம்?
உண்மதான், உண்மதான்.
ஒரு பக்கம் பசி வருது. அஹ் பசி வந்ததுன்னா அந்த அந்த என்ன பண்ணுவோம் அப்படின்னா, பசி ஒரு பன்னெண்டு மணிக்கு சும்மா பேச்சுக்கு சொல்றேன், பசி எடுக்குன்னு வச்சுக்கோங்க. அதுக்காக ரெண்டு மணி நேரம் கழிச்சு ரெண்டு ஆ, நூறு கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கிற கடைக்கு போவான். ஏன் அப்பவே சாப்பிட பசிக்குங்கிறதுக்காக நூறு கிலோமீட்டர் தள்ளி போய் அந்த கடையில போய் சாப்பிடுறது ஏன்? அந்த அப்ப அந்த பசியை சாக அடிக்கல. அப்ப போனா பசியே இருக்காது. அந்த நூறு கிலோமீட்டர் கழிச்சு போவான், அல்லது சாயங்காலம் போய் சாப்பிட்டுக்கலாம். எங்க காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் ரம்ஜான் நோன்பு இருக்கிறான், அவன் சாகிறதே இல்லை யாருமே.
ஆமா.
அவன் பசி என்னாச்சு? பசியே எடுக்காது, சித்த நேரம் இருக்கு அப்புறம் போயிடும்.
ஆமா. அதுக்கு அம அமி அமுங்கி போயிடுது அப்படியே.
யாருமே ரம்ஜான் இருக்கிறவங்க எனக்கு பசி பசின்னு யாரும் சொல்றது இல்லையா? ரம்ஜான் இருக்கிறவங்க பதினாலு மணி நேரத்துல, இந்த பதினஞ்சு மணி நேரத்துல யார் எனக்கு பசிக்குது அப்படின்னு ஆட்டம் போடுறதே கிடையாது. அவன் சராசரி மனிதா இருக்கிறான்.
ஆமா.
அப்ப அந்த அளவுக்கு உ- அந்த அந்த அளவுக்கு மன அந்த கடவுள் மேல பாரத்தை போட்டுறான்.
அது கூட முடியாது. மனசு
யாரு? கடவுள் மேல பாரத்தை போட்டுறான், கடவுள் பாத்துக்குவாருன்றான்.
மனசு
ஆனால் அந்த உட அந்த ம- அந்த கடவுளுங்கிறது மனம்தான், வேற ஒண்ணும் இல்லை. கடவுளுங்கிறது அந்த மனம்தான். அந்த அப்புறம் அவன் சாயங்காலம் அவன் சாப்பிட்டுக்கிறான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்ப அந்த பதினஞ்சு மணி நேரம் தாக்கு பிடிக்கிறது பெரிய ரகசியம் தானே.
உண்மதான், உண்மதான்.
அதனாலதான். ஆனா அது அது மருத்துவமா மாத்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, நோயே வந்திருக்காது. அது ஒரு வேளைக்கு மாறி இருக்கணும், அவங்க ரெண்டு வேளைக்கு மாறிட்டாங்க.
ஆ.
தமிழ் வந்து ஒரு வேளை நீதி வெண்பால சொல்லுது. தமிழ் நீதி வெண்பால ஒரு வேளை என்பான் யோகி, இருவேளை என்பான் அஹ், இருவேளை என்பான் போகி, மூவேளை என்பான் உடல் விட்டு போ- மூவேளை என்பான் ரோகி, நாவேளை என்பான் உடல் விட்டு போகி அப்படின்னு ஒரு பாடலே இருக்கு. நீதி வெண்பால ஒன்பதாவது பாடல் அப்படி இருக்கு. அப்ப ஊனை சுருக்கி உள்ளலிகான், ஊனை கடவுளை பற்றி பாடுகின்ற ஊனை சுருக்கி உள்ளலிகான் அப்படிங்கிறாரு அஹ், திருவாசக பெருமான். ஊனை சுருக்கி உள்ளலிகான்ங்கிறாரு. இந்த பாவியினுடைய உடலை சுருக்குன்னு எழுதுறாரு. இந்த பாவியினுடைய நான் தின்னு தின்னு பெருத்து போயிட்டேன் கடவுளே, என் உடலை நீ சுருக்கு, நீ முயற்சி பண்ணி சுருக்கு அப்படிங்கிறாரு. உன்னுடைய நினைவு தான் இருக்கணும், தேவையில்லாம இந்த உடம்பு இடைஞ்சலா இருக்குது அப்படின்னு பா- திருவாசகத்தில் பாடுறாரு. பாவியேனுடைய பாவியேனுடைய பாவியேன் உடைய ஊனினை சுருக்கி உள்ளலி பெருக்கி உவப்பில ஆனந்தமாயே தேனினும் தேனை சொரிந்து புறம் தரம் திறந்த சிவபெருமானே, ஆஹ் எங்க ஆஹ் எங்க சிவபெருமானே எங்கனம் உங்கனை பிடிப்பேன் சிக்கனை பிடிப்பேன், ஆஹ் எங்கனம் எரு எழுந்து அருள்வாயேன்னு ஒரு பாடல் வரும். அதுல பாத்தீங்கன்னா ஆஹ் பால் நினைந்து ஊட்டும் தாயினும் சால பரிந்தினி, பால் நினைந்து ஊட்டும், பால் வந்து ஒரு குழந்தை குடிக்கும்னு நினைச்சிட்டா உடனே தாய் வந்து எந்திரிச்சு பால் ஊட்டுற மாதிரி என்னை ஊட்டி ஊட்டி எங்க அம்மா வளர்த்துட்டா. அந்த மாதிரி எங்க அம்மா உடம்ப வந்து பால் ஊட்டி என்னை வளர்த்தி உடம்ப கெடுத்துட்டாங்கிற செய்தி தான் அது. ஆகாரத்தை ஊட்டி என் உடம்பு பெருத்து போச்சு. இப்ப என்ன, இந்த உடம்பு பெருத்து போனா எனக்கு பிரச்சனை இருக்குது, ஆக உன்னோட நினைப்பே எனக்கு வரமாட்டேங்குது. ஆகையினால பாவியினுடைய உடைய, அப்ப அம்மா வந்து உணவை கொடுக்குறா, அதனால என் உடம்பு கெட்டு போச்சு. இந்த ஏன் பாவியேன் உடையன்னு சொல்லணும் அந்த இடத்துல? பாவம் செய்து விட்டேன்கிறாரு. அப்ப ஆ- ஆகாரத்தை அதிகமா தின்னங்காட்டி பாவை பாவியா மாறிட்டேன், அது நோயாளியா மாறிட்டேன்னு அர்த்தம்.
அது.
அப்ப பாவியேன் உடைய ஊனினை சுருக்குங்கிறாரு.
ம்.
எப்படி சுருக்குறாரு? கடவுள்கிட்டே கேட்கிறாரு. இவருக்கு சுருக்க வழி தெரியல. ஏ, எப்படியாவது பாக்கேன் உடம்பு நீ சுருக்கு, ரொம்ப பெருத்து போயிட்டேங்கிறாரு, ரொம்ப கஷ்டப்பட்டு கேள்வி கேட்கிறாரு. இந்த பாடல் திருவாசகத்துல இந்த பாடலே வருது.
ஓ!
அப்புறம் ஆஹ் திருவாசகத்துல அப்படியே எழுதுறாரு இவரு.
அப்படி.
அதுக்கே அப்புறம் சுந்தரர் ஒருத்தர் எழுதுறாரு. சுந்தரர் வந்து நிறைய தின்னு ஊனினை ஊனினை பெருக்கி ஊ- அஹ் ஊனினை ஊனினை பெருக்கி ஊனினை உன்று ஊனினை பெருக்கி உன்னை நினையாது ஒளிந்தேன் எழுதுறாரு. ஊனினை தின்னு தின்னு உன்னை நினையாது ஒளிந்தேன், ஒல்லியானே மறந்தேன். ஒல்லியான், ஒல்லியான்னா அழகன்னு அர்த்தம், ஒல்லியான இடுப்பு சித்தம்னு அர்த்தம், ஒல்லியான இறைவன் அர்த்தம், ஒல்லியான அறிவாளின்னு அர்த்தம். ஊனினை தின்று ஒல்லியானே மறைந்தேங்கிறாரு. ஒல்லியானா யாரு? இறைவனை சொல்றாரு. இறைவன் ஒல்லியா இருப்பானாமா.
ஆமா.
இறைவன்
ஒல்லியா இருப்பாங்க.
ஒல்லின்னு அப்படிதான். ஒல்லி ஒல்லி நடந்த மட்டும் கோயில் சில மாதிரின்னு அர்த்தம். என்ன அப்படி?
கோயில்
கோயில் சிலை இடுப்பு சிறுத்து மார்பு பெருத்து இருக்கும்.
ம்.
அதுக்கு தான் ஒல்லியான்னு பேரு. அதே பி மாதிரி இப்படி இப்படி இருக்கும் உடம்பு. இப்ப புரியுதா?
ம்.
அதனால அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. மீண்டும் நாளைக்கு பேசலாம். அதே நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம். நீங்க ஓய்வு எடுத்துக்கங்க. நாளைக்கு பேசலாம். சரியா? நன்றி.
ம்.
காலையில வாங்க, காலையில நேரத்துல வாங்க. ஆ? ம், நன்றி.
ஆ, சரியா.